தனுசு ராசிக்கு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வாறாக இருக்குன்னு பார்க்கலாமா? சனி அனுகூலமாக இருக்கிறாரு, செவ்வாய் அனுகூலமாக இருக்கிறாரு, ராகு அனுகூலமாக இருக்கிறாரு, கேது பகவான் ஜீவனஸ்தானத்தில் பத்தாம் வீட்டில் கன்னியில் அனுகூலமாக இருக்கிறாரு. மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதி சூரியன் புதன் சுக்கிரன்லாம் அனுகூலமாக இருக்காங்க. இப்போ ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி முடிய நல்ல சிந்தனைகள், நல்ல விதமான மாற்றங்கள், நல்ல வித முன்னேற்றங்கள்லாம் கிடைக்கும். இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சரளமான பணப்புழக்கம் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள். சரி, நான் ஒரு காவல்துறையில் இருக்கேன், இராணுவத்துறையில் இருக்கேன், மருத்துவத்துறையில் இருக்கேன், இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? வலுவான நிலையில் உங்களுக்கு பிரமாதமான ஒரு சூழலை, உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தைரியமாக எடுக்க வேண்டிய முடிவுகள்லாம் அந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கும். உடல் ரீதியாக ஏதாவது எச்சரிக்கையாக இருக்கணுமா? தாராளமாக. இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வரும். அதை நம்ம வந்து கவனமாக இருக்கணும். ராகு பகவான் பிரமாதமாக ஆன்சைட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு வெளிநாடு நான் போவேனா சார், எனக்கு அது கிடைக்குமா? தாராளமாக கிடைக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கள் எவ்வளவு இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி செலவினங்களை திக் பண்ணுங்கள். இது ஒரு ஜென்ரல், இது இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டிய கட்டாயம். இதை நெசசிட்டியாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரும்பாலான சங்கடங்கள்லேருந்து நீங்கள் வந்து வெளியீடு வெளி வந்துடுவீங்க. வணக்கம் நேயர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறது அப்படிங்கிறத பார்ப்போம். பன்னிரெண்டு ராசிகள் பார்ப்பதற்கு முன்பாக ஜூன் மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இப்போ ஜூன் மாதம் மூணாம் தேதி வாஸ்து நாள். எல்லோரும் இப்போ நிறைய பேர் வந்து வாஸ்து நாள் எதிர்பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. அதில் ரொம்ப விசேஷமான நாளாக இந்த வாஸ்து நாள் அமையுது ஜூன் மூணாம் தேதி. கார்த்தால ஒரு ஒம்பது ஐம்பதுலேருந்து பத்தரைக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு அந்த நாட்கள் அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் தேதி கிருத்திகை, முருகபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதனால் கிருத்திகை அப்படிங்கிறது நிறைய கிருத்திகை விரதம் இருக்காங்க நிறைய பேர். அந்த நாட்கள் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அதுக்கடுத்து ஆறு அமாவாசை, அதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு தினம். அந்த நாட்களில் நம்மளுடைய பிதர்க்களை வழிபாடு செய்து அவங்கள்ட்டேருந்து அந்த அனுகிரகம் பெறுவதற்கு அமாவாசை என்பது மிக மிக அவசியமான ஒன்று. ஆகவே அனைவரும் அந்த அமாவாசை தினத்தில் அவருடைய மூதாதையர்களுக்கு, முன்னோர்களுக்கு அந்த நீத்தார் கடன் சொல்லக்கூடிய அந்த கடமைகளை செய்து அவங்களுடைய பூரணமான அனுகிரகத்தை பெற வேண்டுகிறோம். அதுக்கடுத்து இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி, அதுவும் சிறப்பான ஒரு நாள். பௌர்ணமியில் தான் நிலவை முழுமையாக பார்க்க முடியும். அது குறிப்பாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பௌர்ணமியில் சத்தியநாராயண பூஜையெல்லாம் பண்ணுவாங்க. நிறைய விரதம் இருப்பாங்க, பௌர்ணமி விரதம், கிரிவலம் போகிறது, இதெல்லாம் வந்து பௌர்ணமி அன்னைக்கு. இதெல்லாம் நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய அவசியம் அன்றைய தினம் இருக்குது. திரும்ப இருபத்தஞ்சி ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சங்கடகட சதுர்த்தி. இந்த சங்கடகட சதுர்த்தியிலே அங்காரக சதுர்த்தின்னு வரும். இந்த அங்காரக சதுர்த்தினா என்ன அப்படின்னா, செவ்வாய்க்கிழமையில் சதுர்த்தி சேர்றது அவ்வளவு விசேஷம். திருமண தடை உள்ளவர்கள் மற்றும் எதையோ நம்ம வந்து எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பல்வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த எதிர்பார்ப்புகள், உதாரணத்துக்கு பூமி வாங்கணும், வாங்கின பூமியில் வீடு கட்டணும், மருத்துவம் நமக்கு சரியாக பலித பலிதமாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் இந்த அங்காரக சதுர்த்தியில் விரதம் இருந்தாலும் சரி, அவருக்கு முடிந்த ஒரு பூஜையை செய்தால் விசேஷமான பலனை பெறலாம். ஆகவே இந்த மாதிரி இந்த வைகாசி மற்றும் ஆனி தமிழ் மாதத்தில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதிக்குள்ளே இருக்கக்கூடிய இத்தனை விதமான விசேஷங்கள் பிரமாதமாக அமைஞ்சிருக்கு. அந்த அமையக்கூடிய எல்லா நாட்களிலும் அவர் அவர்கள் தகுதிக்கு ஏற்றவாறு, மனோநிலைக்கு ஏற்றவாறு, விருப்பத்துக்கு ஏற்றவாறு அந்த விழாக்களை கடைபிடித்து அதில் உள்ள பலன்களை பெற வேண்டுகிறோம். இப்போது நம்ம பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக இருக்குன்னு பார்ப்போமா? தனுசு ராசிக்கு ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எவ்வாறாக இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ தனுசு ராசின்னு எப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி பகவான் குரு. இப்போ குரு எங்கே இருக்கிறாரு? உங்களுக்கு ஆறாம் வீட்டில். சதுருபாவம் சொல்லக்கூடிய சத்துரு பாவம் மட்டும் இல்லாமல் ரோகஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டில் போய் உட்கார்றாரு. ஆறாம் வீட்டில் ராசிநாதன் ஆறாம் வீட்டுக்கு போகிறது நல்லதா? நல்லதில்லை தான். சரி, நல்லதா இல்லைங்கும் போது எப்படி நல்ல பலன் நடக்கும்? இப்போ தனுசு ராசியை பொறுத்தவரை மூணாம் வீட்டில் இருக்கிற சனி பலவிதமான பராக்கிரமங்களை கொடுப்பார். ஏன்னா ஏழரை வருஷம் சனி பகவான் இந்த தனுசு ராசிக்கு இருந்தார். இப்போ தனுசு ராசிக்கு பன்னெண்டில் ராசியில் குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடத்துல, அதாவது விருச்சிகத்தில் தனுசுல மகரத்தில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஏதாவது சொந்தரவுகளில் கொடுக்க வேண்டிய அவசியம் தனுசு ராசிக்கு இருந்தது. சரி, sani peyarchi ஆகிட்டு மூணாம் வீட்டுக்கு போகும்போது தான் அந்த காலத்திலே மூணில் நல்லது பண்ணுவார் அப்படின்னு. மூணில் சனி பகவான் பொதுவாகவே மூணு ஆறு பதினொன்றில் சனி பகவான் நல்லது பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு விதி இருக்குது ஜோதிடத்தில். இப்போ மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கும்பத்தில் இருக்கிற சனி பகவான் கண்டிப்பாக நல்லது பண்ணணும்ல, நல்லது பண்ணுவார். அப்போ குரு ஆறில் போனால் தப்பு இல்லையா? அதுக்கு ஈக்குவலைஸ் ஆயிடுச்சு. அதான் அது ஆறில் இருக்கிறது தப்புன்னா மூணில் இருக்கிறது சௌரியம் இல்லையா? இந்த ரெண்டு பலம் பொருந்திய கிரகங்கள் பகவான் குரு, பகவான் சனி. அப்போ குடும்பாதிபதி சனி, தனுசு ராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்காரன் தனகாரகன் அப்படின்னு சொல்லலாம் சனி பகவான். அவர் சனி ஏற்கனவே மூன்றாம் வீட்டில் நல்ல நிலையில் அவருடைய ஆட்சி கிரகம் கும்பத்தில் பெறார். அப்போ எப்படி கெடுப்பார்? அப்போ இவ்வளவு நாள் அவரை சிரமப்படுத்திட்டோம், அப்போ ஏதாவது கொடுக்கணும் இல்லையா? கும்பத்தில் வரும்போதெல்லாம் கொடுக்கணும். யார்? தனுசு ராசி. அப்போ கொடுக்கணும். சரி, பூர்வ புண்ணியஸ்தானம் அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய் அஞ்சிலே இருக்கிறார். நியாயமாக தனுசு ராசிக்கு அஞ்சாம் வீடு, அஞ்சு பன்னெண்டுக்கு வேண்டியவர்.
அங்கேயே உட்கார்றார். அதுக்கடுத்தது தனுசு ராசிக்கு பொறுத்தவரையில் பாக்யாதிபதி பகவான் சூரியன் ஆறாம் வீட்டிலிருந்து நியாயமாக இப்போ நம்ம வந்து ஆறாம் வீட்டுக்கு போயிட்டார், ஏழாம் வீட்டுக்கு மாதத்துக்கு பிற்பகுதி போவார். குறிப்பாக பதினாலாம் தேதிக்கு மேலே ஏழுக்கு போவார். அப்போ ஒரு சரிபாதி கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் ஒரு சரிபாதி பின்னாடி இருக்கக்கூடிய ஜூன் மாதம் பின்னாடி இருக்கக்கூடிய பதினாலாம் தேதிக்கு மேலே பெரும்பாலான கிரகங்கள் மூணு கிரகங்கள் புதன், சூரியன், சுக்கிரன் ஏழாம் வீட்டுக்கு போயிடுறாங்க. இப்போ ஏழாம் வீட்டுக்கு போகும்போது இங்கேயும் வந்து அஞ்சில் இருக்கக்கூடியவர் நல்ல வலுவான நிலையில். இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, ஆறில் சுக்கிரன் ஆட்சி கிரகம் பெறுவார் முற்பகுதி, பிற்பகுதி மாதத்தின் சரிபாதி பிற்பகுதி புதன் ஆட்சி கிரகம் பெறுவார். புதன் வீட்டில் சுக்கிரன் இருப்பார். சுக்கிரன் ஆட்சி கிரகம் புதன் வந்து சுக்கிரனோட சேர்ந்துருப்பார். அப்போ வந்து சுக்கிரன் ஆட்சி கிரகமாக இருக்கிற ரிஷபத்தில் சு புதன் சேருவார். புதன் அங்கே போய் மிதுனத்தில் உட்காரும்போது சுக்கிரன் அங்கே இருப்பார். ஆகையினால் இதெல்லாம் ஒரு பெரிய இந்த இடைப்பட்ட காலங்களில் இந்த மாதிரி கிரகங்கள் சுற்றிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்னு நம்ம எடுத்துக்கலாம். குரு பகவான் ஆறாம் வீட்டில் போகிறது மட்டுமே அனுகூலம் இல்லைன்னு எடுத்துக்கிறத விட ஏனைய கிரகங்கள்லாம் அனுகூலமாக இருக்குன்னு எடுத்துக்கிறதா விசேஷம். அப்போ ஏனைய கிரகங்கள் அனுகூலமாக இருக்குது. சனி அனுகூலமாக இருக்கிறாரு, செவ்வாய் அனுகூலமாக இருக்கிறாரு, ராகு அனுகூலமாக இருக்கிறாரு, கேது பகவான் ஜீவனஸ்தானத்தில் பத்தாம் வீட்டில் கன்னியில் அனுகூலமாக இருக்கிறாரு. மாதத்தின் முற்பகுதியை விட பிற்பகுதி சூரியன், புதன், சுக்கிரன்லாம் அனுகூலமாக இருக்காங்க. அப்போ நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் என்ன? பதினஞ்சாம் தேதிக்கு மேலே முப்பதாம் தேதி முடிய எந்த ஒரு செயலை எடுத்துக்கிட்டாலும் அந்த செயலில் மறுபரிசீலனை செய்து நம்ம எடுக்கணும் முடியும். மறுபரிசீலனை செய்து முடிவெடுக்கும் பொழுது தான் நமக்கு நன்மையான பலனை தரும். இதுதான் உண்மை. இப்போ ஜூன் மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி முடிய நல்ல சிந்தனைகள், நல்ல விதமான மாற்றங்கள், நல்ல வித முன்னேற்றங்கள்லாம் கிடைக்கும். இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சரளமான பணப்புழக்கம் இருக்கும். எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள். சார், ஆறுங்கிறது ஒரே இடம் மட்டுமே எடுத்துக்கிறது இல்லை. விவகாரம் மட்டும் இல்லாமல் நம்ம நிறைய இடங்கள்ல அதுக்கான ஒரு பெரிய நிறைய பேசலாம். சதுர்பாவம், ரோகபாவம் அப்படி இப்படின்னு. ஆனால் விவகாரஸ்தானம் அதுதானே. அப்போ பல இடங்கள் நம்ம வாதிக்கிறோம், விவாதிக்கிறோம். வாத வேண்டியது வாதம் என்பதும் தேவை, விவாதம் என்பதும் வேணும். அது நமக்கு பலன் தரக்கூடிய வாதமா, பலன் தராத வாதமா, விவாதமா அப்படிங்கிறபோது பலன் தரக்கூடியதாக இருக்கும். இருந்தாலும் குரு பகவான் ஆறாம் வீட்டில் இருக்கிறது ராசிநாதன் அப்படிங்கிறதுனால, இன்னொரு இவர் தேவகுரு ஒரு அசுரகுருங்கிறதுனால, தேவகுரு வந்து அசுரகுருவில் போய் உட்காரும் பொழுது தனிச்சு இருந்தால் மட்டும்தான் இடைஞ்சல். தனிச்சு இருக்கிறது மாதத்தின் பிற்பகுதி தான், முற்பகுதி இல்லை. ஆகினால முற்பகுதியில் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள்லாம் செஞ்சுக்கலாம், நல்ல பலன்கள் தரும். குறிப்பாக வைகாசி மாதம் முடிய நல்ல பலன்கள் தரும். அதுக்கான எதிர்பார்ப்புகள் நம்ம வைக்கலாம். நம்ம என்னென்ன நல்ல பலன்கள் வேணும் அப்படின்னு கேட்டால், பணம் வரணும். கேட்ட இடத்துல பணம் வரணும். ஒன்று, பணம் வந்தால் தான் நம்மளுடைய கல்வி செயலில் இருக்கக்கூடிய நம்ம குழந்தைகள், மாணவ செல்வங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பள்ளி கல்லூரியில் சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் பெற்றோர்களுக்கு பணப்புழக்கம் இருக்கணும். அது வாய்ப்பு இருக்கணும். தனுசு ராசியில் குழந்தைகளும் இருக்கலாம், அதாவது மாணவ செல்வங்கள் இருக்கலாம். தனுசு ராசி பெற்றோர்கள் இருக்கலாம்.
மாணவ செல்வங்கள்லாம் வெவ்வேறு ராசியில் இருந்தாலும் இந்த பணப்புழக்கம் சரளமாக இருந்தால் தான். ஏன்னா ஒரு குழந்தைக்கு நல்ல நேரம் இருந்தால் அது அவங்க அப்பாவுக்கு நல்ல நேரங்கிறது நாங்கள் சொல்கிறது. அதனால் அதற்கான வாய்ப்புகள், நல்ல கல்லூரி பள்ளி படிக்க வாய்ப்புகள் அனுகூலமத்தை மாதத்தின் பிற்பகுதி கொடுக்கும். எப்படி தான் ஜூன் மாதம் நம்ம ஸ்கூலில் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. புதுசாக நம்ம வந்து ஒரு ஸ்கூலில் சேர்க்குறதா இருந்தாலும் ஜாயின் பண்ணுறதா இருந்தாலும் ஏறத்தாழ ஒன்றாந்தேதியிலேருந்து பதினஞ்சாந்தேதி வரல இந்த ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கும். அது நன்மையான பலனை உங்களுக்கு தரும். இந்த மூன்றாம் வீட்டில் இருக்கிற சகோதர பாவங்கள்லேருந்து இருக்கக்கூடிய பலவிதமான நன்மைகளை நம்ம வந்து வாதிக்க வேண்டிய அவசியம் இருக்கலாம், அல்லது அதுலேருந்து இருக்கக்கூடிய பெனிஃபிட்டை நம்ம என்ஜாய் பண்ண வேண்டிய நெசசிட்டியில் இருக்கும். அது நன்மையான பலனை தருமா சார்? சரி, நான் எங்கள் நானும் அண்ணன் தம்பி நானும் அண்ணன் தம்பியும் பிரிச்சுக்கிறோம், அதுக்கு எங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்குமா? நம்ம நீண்ட நாளாக அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய பைசலெல்லாம் நமக்கு நல்லபடியாக முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கெல்லாம் வலுவான நல்ல விவசாய நலம் பண்ணக்கூடிய நிறைய சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் நல்ல சாதகமான பலனை தரும். சரி, நான் ஒரு காவல்துறையில் இருக்கேன், இராணுவத்துறையில் இருக்கேன், மருத்துவத்துறையில் இருக்கேன், இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? வலுவான நிலையில் உங்களுக்கு பிரமாதமான ஒரு சூழலை, உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தைரியமாக எடுக்க வேண்டிய முடிவுகள்லாம் அந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கும். திரைத்துறையில் இருக்கிறவங்க அனுகூலம் அவ்வளோ சாதகமாக இருக்காது. திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ அனுகூலம் இல்லை. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலம். அரசு அதிகாரிகள்லாம் இந்த காலகட்டத்தில் சில விதமான இடையூறுகளை சந்திக்க வேண்டிய நெசசிட்டி இருக்குது. அரசு அதிகாரிகள் பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க, பெரிய நிர்வாகத்தில் இருக்கிறவங்க சின்ன சின்ன உபாதைகளை சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்குது. இதை தவிர்க்கவே முடியாது. ஆனாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவோம்னா வருவீங்க. அவஸ்தைகளை சந்திக்கிறதுங்கிறது ஒரு கிரகத்தோட வேலை, மீண்டு வர்றது இன்னொரு கிரகத்தோட வேலை. அப்போ அவஸ்தைகளை நீங்கள் சந்திச்சாக வேண்டியது குருவினால், மீண்டு வர வேண்டிய அவசியம் சனியினாலும் செவ்வாயினாலையும். அதில் மீண்டு வந்துடுவீங்க, அதில் மாற்றம் கிடையாது. அதுக்கான யுக்தியை நீங்கள் பயன்படுத்துவீங்க, அதற்கான நபர்களை சந்திப்பீங்க, அவங்க மூலியமாக நீங்கள் அதை அந்த பெனிஃபிட்டபிளை என்ஜாய் பண்ணுவீங்க. இது நடக்கும். இது ஒரு பக்கம். சரி, வேறு என்ன, நான் வந்து உடல் ரீதியாக ஏதாவது எச்சரிக்கையாக இருக்கணுமா? தாராளமாக. இந்த காலகட்டத்தில் உடல் ரீதியான சின்ன சின்ன உபாதைகள் வரும், அது நம்ம வந்து கவனமாக இருக்கணும். உடல் ரீதியாக இருக்கிற கிரகம் எது அப்படின்னு கேட்டால் பகவான் செவ்வாய். இதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு இருந்தாலும் பொருள் சேர்க்கைன்னு இப்படி வரும். தாராளமாக இந்த காலகட்டத்தில் பொருள் சேர்க்கைங்கிறது நாம் செய்ய வேண்டிய நெசசிட்டியான ஒரு சூழலை உருவாக்கும். போய் பொருள் பொருள் சேர்க்கைங்கிறது என்ன? சம்பாரித்த பணத்தை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணுறது, அல்லது நம்ம ஏற்கனவே நிறைய இடத்துல நம்ம வந்து பல இடத்துல இன்வெஸ்ட் பண்ணியிருப்போம், அதெல்லாம் ரிட்டர்ன்ஸாக வெளியில் வாங்கி ஒரு பெரிய ப்ராஜெக்டாக ரெடி பண்ணுறது. இப்போ அங்கே இங்கேயும் வாங்கி காசை வாங்கி தான் ஒரு லேண்டு வாங்குவீங்க. வாங்கின நல்ல வீடு கட்டும்போது பணத்தை வச்சுருக்கலாம், வீடு கட்டுறதில்ல, வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இதற்கான வாய்ப்புகள்லாம் உருவாக்குமா? அதுக்கான திட்டமிடல் இருக்கும். உடனே நாளைக்கே நீங்கள் வந்து கடைக்கால் போட்டுருவீங்க, நாளைக்கே பூமி பூஜை போட்டுங்க நான் சொல்லலை. அதற்கு வேண்டிய அந்த ப்ராசஸ் ஒர்க்கு, கிரவுண்ட் ஒர்க்லாம் நடக்க வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது நடக்கும். அதெல்லாம் நடந்தால் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். அதை மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்க போகிறோம். ஜோதிடம் பார்க்க வரனா அந்த வேலையை தொடங்கலாமா? தொடங்கின அன்றைக்கே முடியுமா? தொடங்கலாம். சகோதர ஒற்றுமை இருக்கும், எதிர்பார்க்கக்கூடிய இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் எப்படி இருக்கும்? கணவன் மனைவி உறவுகள் எதிர்பார்க்கக்கூடிய திருப்திகரமாக இருக்கும். ஆன்சைட்டில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ராகு பகவான் பிரமாதமாக இருக்கும். ஆன்சைட்டில் ஒர்க் பண்ணுறதுக்கு வெளிநாடு நான் போவேனா சார், எனக்கு அது கிடைக்குமா? தாராளமாக கிடைக்கும். இப்போ வெளிநாட்டிலேருந்து இருக்கிற வருமானங்கள் எந்த அளவுக்கு நமக்கு சாதகமாக இருக்கும்? சாதகமாக இருக்கும். பெற்றோர்களை பேணி காக்க வேண்டிய அவசியம் இருக்குது. பெற்றோர்கள் பிள்ளைங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வாங்க. சொல்லப்போனால் தான் பெற்ற குழந்தைகள் ப படித்தாச்சு, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணணும், அதுக்கு வாய்ப்பு இருக்கா? தாராளமாக தனுசு ராசிக்கு இப்போ இருக்குது, கல்யாணம் பண்ணுறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய சுப செலவுகள் உங்களுக்கு இருக்குது. சரி, விவசாயத்தில் எப்படி இருக்கும்? விவசாய பணியில் இருக்கிறவங்க சின்ன சின்ன இடையூறு இடையூறுகளை சந்தித்தாலும் அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு திட்டமிடல் இருக்கும். அதற்கான ரிட்டர்ன்ஸ் வரும். நல்ல இடத்துல, நல்ல காலகட்டத்தில், நல்ல நிலங்களில் நல்ல விதைகளை விதைச்சி அதுக்கான ஈல்டை நீங்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். ரொம்ப பிரமாதமான ஒரு சூழல் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உணவு தானியங்களில் அதிகமாக சொல்லக்கூடிய நெல் பயிர்கள், கடலை, இதை மாதிரியான ஒரு அமைப்புகள் பிரமாதமான கிழங்கு வகைகளில் ரொம்ப நல்லா பிரமாதமான பலனை தரும். என்ன காரணம்? பூர்வ புண்ணியஸ்தானம் பிரமாதமான நிலையில் இருக்கிறார், அதற்கான வாய்ப்பு இருக்கும். கருப்பு தானியங்கள் ரொம்ப சிறப்பான ஒரு விளைச்சலை கொடுக்கும் மாதிரி கருப்பு தானியங்கள். காரணம், இந்த வருடம் இயல்பாகவே குரோதி வருடத்தில் செவ்வாய் வந்து ராஜாவாகவும் மந்திரி வந்து சனியாகவும் இருக்கிறாரு. அதுக்கு தகுந்த மாதிரியாக மழை பெய்ய வேண்டும். மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருந்தால் தான் விவசாயம் சிறப்பாக இருக்கும். இதற்கான வாய்ப்புகள் தனுசு ராசிக்கு பக்கத்து காடு நல்லா இல்லைனாலும் தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிற காடு நல்லாக இருக்கும். அதற்கான நிலங்கள்லாம் விளைச்சலில் சாதகமான ஒரு பலனை தரும். பெரும்பாலான மேலதிகாரிகள், உயர் அதிகாரிகள் அவங்களுக்கு வேண்டிய சின்ன சின்ன இடையூறுகளை சந்தித்து அதுலேருந்து ரிலீஃப் ஆகிடுவாங்க. உடல் ரீதியான பிரச்சனைகள் விட வாயு தந்தமான தொந்தரவுகளில் நீங்கள் அடுபடுவீங்க. வாயு சமானமாக தொந்தரவுகள்ங்கிறது வந்து உங்களுக்கு பேக் பெயின், பாடி பெயின், இதை நீங்கள் கண்டுக்கணும். சின்ன சின்ன உபாதைகளில் மருத்துவ சோதனை கண்டிப்பாக பண்ணிக்கணும். வாய்ப்பு இருக்கவங்க அதை செஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த விதமான தொந்தரவு இருக்காது. இதெல்லாம் வந்து ஓவரால் இருந்தாலும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இந்த காலகட்டத்தில் எனக்கு சிரமமான ஒரு நெருக்கடியான ஒரு சூழலை உருவாக்குறதுக்கு என்ன மாதிரி கிரகங்கள் நமக்கு நெருக்கடி சூழலே இல்லை. திட்டமிடுங்க. எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கள் எவ்வளவு இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி செலவினங்களை திக் பண்ணுங்கள். இது ஒரு ஜென்ரல், இது இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டிய கட்டாயம். இதை நெசசிட்டியாக பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரும்பாலான சங்கடங்கள்லேருந்து நீங்கள் வந்து வெளியீடு வெளியே வந்துடுவீங்க. பெரும்பாலான சங்கடங்கள் என்ன தெரியுமா? நாம் எங்கேயுமே எதையுமே யோசிக்காமல் செய்யக்கூடிய பல காரியங்கள் நமக்கு வெற்றி தரலை அப்படிங்கிறதுக்கு ரீசனே ஜோதிடம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஒன்று. ரெண்டாவது, இந்த பூராட நட்சத்திரத்தில் இருக்கிற தனுசு ராசி என்பவர்கள் பல காலங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்கெல்லாம் இப்போ தான் படிப்படியாக முன்னேறி வராங்க. அவங்களுடைய இயல்பான ஜாதகங்களும் அவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடியதாக இருந்தது என்றால் கண்டிப்பாக முன்னேற்றம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ மூல நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னு வச்சுங்களேன், அவங்க மூல நட்சத்திரத்தில் இருக்காங்க, ராகுதசை சந்திப்பாங்க. ராகுதசை சந்திக்கிறவங்க பெரும்பாலும் ராகுதசையில் ரொம்ப சஃபரிங் பார்க்குறாங்க. ஃபேமிலியில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் பார்க்குறாங்க. பூராட நட்சத்திரம், இந்த உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களும் சரி, பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களும் சரி, கிட்டத்தட்ட ஏறத்தாழ இந்த ராகு தசையை வந்து அவ்வளோ அனுகூலத்தை தர்றதில்லைன்னு என் கண் கூட வரக்கூடிய கிளைண்ட்டை பார்க்குறேன். ஆனால் அவங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்ல வலுவான நிலையில் இருந்ததுன்னா இதுலேருந்து அவங்க வெளியே இருந்துவாங்க, நிவர்த்தி கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஜனன ஜாதகத்தை இதோடு ஒப்பிட்டு பாருங்கள், நல்ல பலன்களை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்துறோம். தனுசு ராசியை பொறுத்தளவில் அதிர்ஷ்டமான எண் ஒன்று ஐந்து ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் ஊதா, அதிர்ஷ்டமான திசை வடக்கு வடமேற்கு, அதிர்ஷ்டமான தெய்வம் பகவான் குரு பகவான். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க வியாழக்கிழமையில் குரு பகவான் தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதுதான் நம்ம அடிக்கடி சொல்கிறது. வெளியூர் போகக்கூடியவங்க திருச்செந்தூர் போகிறது, அதுக்கடுத்து வந்து தென்குடி திட்டை போகிறது, இதெல்லாம் முடிஞ்சவங்க வருடம் ஒரு முறை போகிறது, இந்த மாதத்தில் போகிறது ரொம்ப விசேஷம். போங்க, ஆறில் குரு இருந்தால் கண்டிப்பாக போகணும். அருகாமையில் ஏதாவது ஒரு சிவாலயங்களில் குரு பகவான் இருப்பார், அவர் தரிசனம் பண்ண. நவக்கிரகத்தில் இருக்க குரு விசேஷமாக வழிபடுங்க. நல்ல மஞ்சள் கனக புஷ்பராகம் மோதிரம் ஏற்கனவே போட்டிருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் தப்பு இல்லை. போடக்கூடியவர்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க, போடாதவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க போடுங்க. நல்ல சிறந்த பலனை கிடைக்கும். ஒரு முறை உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குங்கிறத பார்த்துட்டு மறுமுறையும் நீங்கள் அந்த கல்லை தேர்ந்தெடுக்கலாம். அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கும்போது உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக குவியும். குவிய வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.